இப்ப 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 பாரு, இப்ப ஐயா எடப்பாடி, மாண்புமிக்க ஐயா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி இந்த முக்குலத்தோர்லாம் கடும் கவத்துல இருக்கான். ஏன்னா அம்மா சசிகலாவை விளக்கியாச்சு, எங்க அப்பா ஓபிஎஸ் தள்ளியாச்சு, ஐயா டிடிவி தள்ளியாச்சு, இந்த கள்ள மரவன் ஒரு பேரும் ஓட்டு போட மாட்டான். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம என்னடா எடுக்கலாம்னுட்டு அங்க வந்து எங்க தாத்தாவுக்கு போய் டெல்லியில நீங்க முத்துராமலிங்கத்தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுங்க. இப்ப நமக்கு இப்பத்தான் பாரத நாட்டுக்கு என் தாத்தன் பாரதத்தின் ரத்தினம்ங்கிறதே தெரிய வருதா? ஏண்டா பிச்சை கட்டு பெற அளவுக்கு நாங்க கேவலமா போயிட்டோமா? பாரத மணி திருநாடே என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் தான். நான் என்ன கேட்கிறேன் எங்க ஐயா எடப்பாடியார்ட்ட, 4.5 ஆண்டுகள் பிஜேபி தயவுல இந்த நாட்டை முதலமைச்சரா இருந்து நீங்க ஆண்டு கொண்டு இருக்கும் போது என் தாத்தன் உங்களுக்கு நீங்க பாரத ரத்னாவா தெரியவில்லையா? அதற்கு முன்பு ஆண்ட இந்த நாட்டு தலைவர்களுக்கு அவர் பாரதத்தின் ரத்னா என்று தெரியவில்லையா?